அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆயுத பூஜை விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ மட்டும் அப்டேட் பண்ணுறேன் சார். ஏன்னா நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில் இருக்கிற வீ வண்டியெல்லாம் கொஞ்சம் அப்டேட் பண்ண சொன்னீங்க. ஏன்னா நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ண முடியல. சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ மட்டும் அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். செவன் சீட்டர் வெஹிக்கிள்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மகிட்ட ஜைலோ இருக்குது, எர்டிகா ரெண்டு வண்டி இருக்குது, ரெனால்டு லாட்ஜ் இருக்குது, டாடா ஆரியா இருக்குது, ஷெவர்லெட் என்ஜாய் ஒரு ரெண்டு வண்டி இருக்குது. அதேமாரி லேட்டஸ்ட் வண்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா மாருதி எஸ்கிராஸு ரெண்டாயிரத்தி பதினாறு ஜீட்டா டாப் மாடல் ஒரு வண்டி வந்திருக்குது. அதேமாரி டாடா அல்ட்ராஸு ரெண்டாயிரத்தி இருபது டீசல் வண்டி, அதுவும் ஒரு டாப் மாடல் வண்டி, T N twenty five Tiruvannamalai register வண்டி வந்துட்டு இருக்குது. டஸ்டன் கோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு வந்துட்டு இருக்குது. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் வந்துட்டே இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்து வீடியோ வரும். சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாக்கா டெய்லி ஒரு வீடியோ இல்லை ரெண்டு வீடியோட அப்டேட் பண்ணினே இருப்போம். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டு, நீங்கள் அடிக்கிற பெல்லில் தான் கஸ்டமர் பாயிண்ட், டீலர் பாயிண்ட் நிறைய வண்டி வந்துட்டு இருக்குது. டெய்லி வந்து சோல்டு வீடியோ போட்டுக்கிட்டோம். இப்போதைக்கு நான் இருக்கிற வண்டி போடுறேன். லோ பட்ஜெட்டுங்குது, ஹை பட்ஜெட்டுங்குது, seven seat vehicle, sedan type எல்லாமே இருக்குது. அதேமாதிரி வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துடும். உங்களுக்கு தெரியும், பாலா கார்ஸை பொறுத்தவரைக்கும் கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கொடுக்குது. Aadhaar card xerox, PAN card xerox, மூணு ஃபோட்டோட வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிக்குதோ கஸ்டமர் வேணா கஸ்டமர், டீலர்னா டீலர் வந்து பேசி முடிச்சு கொடுத்துருவோம். அதேமாதிரி வண்டி முடிச்சு கொடுத்தா ஆஃபீஸுக்கு டூ பர்சன்ட் கமிஷன் தான். அதேமாதிரி நிறைய கஸ்டமர் வந்து வெளியூர் கஸ்டமர் லோன் ஆப்ஷன் கேட்குறீங்க. லோன் ஆப்ஷன் வந்து வெளியூர் கஸ்டமர் பண்ண முடியல. ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மேலே இருக்கிற வண்டிக்கு லோன் ஆப்ஷன் தாராளமாக பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போதைக்கு நான் இருக்கிற வண்டி காட்டுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசலாம். நன்றி, வணக்கம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எஸ் கிராஸு ரெண்டாயிரத்தி பதினாறு, ஓனர் பார்த்தீங்கன்னா second owner, Zeta top model, A C, power steering, power window, air bag, A B S, alloy wheels, button start, double கீயோட. Kilometre பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் தான் ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, டீசல் வண்டி. ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷன் தாராளமாக இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸு அஞ்சே கால் ரூபா கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, நெகோஷியல் பண்ணிக்கலாம். அதேமாரி ஒரு ஒன் லேக் ரெடி பண்ணிங்க. ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷனும் இருக்குது. டாடா இண்டிகோ டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்ம வேலூர் வண்டியே, ரெண்டாயிரத்தி ஒன்பது, எஃப்சி இருபத்தொம்பது வரைக்கும், insurance live, A C, power steering, power window வந்துடும், டிடிஐ இன்ஜின். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று பதினஞ்சு கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துடும், முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். என்னுடைய ஃபுல் வீடியோ நம்ம சேனல் எடுத்து அப்டேட் பண்ணுறேன், பார்த்துங்க. ஆல்டோ கே டென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர், கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூறு கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் முப்பத்தோராயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. கஸ்டமர் மூணே கால் ரூபா கேட்டிருந்தாங்க. நேரில் வாங்க, மூணு உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். மாருதி வேகனார் சார், இது பதினெட்டு சிங்கிள் ஓனர், கஸ்டமர் நாலு ரூபா நாலே கால் ரூபாலாம் கேட்டிருந்தாங்க. நேரில் வாங்க, நாலு உடச்சி ஒரு சின்ன ஒரு வித்தியாசத்தில் இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம்.
மாருதி செலிரியோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு Z I top model, A C power steering power window air bag ஏபிஎஸோட வந்துடும். டீசல் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு டு இருபத்தெட்டு வரைக்கும் தாராளமாக கிடைக்கும். சூப்பரான நம்பர் பாருங்கள், double two double one angel நம்பர்னு சொல்லுவாங்க. ஃபேன்சி நம்பரு, மிஸ் பண்ணாதீங்க. மைலேஜ் தரக்கூடிய வண்டி. T N twenty five Tiruvannamalai register, F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் கூட லோன் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். கஸ்டமர் ப்ரைஸு ரெண்டு தொண்ணூறு. நேரில் வாங்க, நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ரெனால்டு குயிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர், மூணே கால் ரூபா கேட்டிருந்தாங்க. நேரில் வாங்க, இது கூட மூணு உடச்சி பேசி கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி கொடுத்துடலாம். எர்டிகா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு விடிஐ டீசல் வண்டி, A C power steering power window வர டைப்பு. இன்ஜின் சூப்பராக இருக்கும், அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும். ஒரு எட்டு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஓனர் பார்த்தீங்கன்னா third owner, F C live, insurance live, engine சூப்பராக இருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும். கஸ்டமர் வந்து நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருந்தார். நேரில் வாங்க, ஒரு நாலே கால் நாலு இருபதுக்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ரெனால்டு லாட்ஜ் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சார் இது, single owner, diesel, T N seventy three, நம்ம லோக்கல் வண்டியே. இன்ஜின் சூப்பராக இருக்கும், A C power steering power window வர டைப்பு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இது கூட எர்டிகா ஈக்குவல் வரும், பதினெட்டு வரும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலே கால் ரூபா கேட்டிருந்தாரு. நீங்கள் நேரில் வாங்க, வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம் சார். ரெனால்டு லாட்ஜு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர். எர்டிகா இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு Z I top model, A C power steering power window air bag A B S alloy வீல்ஸோட mileage சூப்பராக இருக்கும், பதினெட்டு டு இருபதே தாராளமாக வரும். எஃப்சி இருபத்தெட்டு வரைக்கும், இன்சூரன்ஸ் லைவ், ஃபேன்சி நம்பரோட. கஸ்டமர் நாலு ஐம்பது கேட்டிருந்தாங்க. நேரில் வாங்க, இது கூட ஒரு நாலே கால் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். டாடா ஆரியா பாருங்கள், சூப்பரான வண்டி சார். ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர், நம்ம கோயம்புத்தூர் வண்டி, ஒரே owner, F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட. ஏசிலாம் கூட சூப்பராக இருக்குது இந்த வண்டியில், மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் மூணே கால் ரூபா சொல்லியிருந்தாரு. நேரில் வாங்க, ஒரு ரெண்டு தொண்ணூறுக்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். மகேந்திரா குவாண்டா இந்த வண்டி மட்டும் அட்வான்ஸ் ஆயிடுச்சு சார் இது. ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று single owner, titanium top model, T N seventy three, நம்ம லோக்கல் வண்டி. ஏர் பேக் வந்துடும், A C power steering power window வந்துடும், எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ். வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒன்று நாற்பத்தஞ்சு ஒன்று ஐம்பதெல்லாம் சொல்லியிருந்தாரு. நம்ம ஆயுத பூஜை அதிரடி ஆஃபராக வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இந்த ஒரு என்ஜாய் ஒன்று வந்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு owner, L T top model, air bag, A B S, alloy wheels, back வைப்பரோட வரும். டீசல் வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா எர்டிகா ஈக்குவல் வரும் சார், பதினெட்டு கிடைக்கும், மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு அறுபத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. நேரில் வாங்க, நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம், சூப்பராக இருக்கும். A C working, F C insurance live. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இனோவா மாதிரியே சீட்டெல்லாம் ஆல்ட்ரு பண்ணி கச்சிதமாக இருக்கும். ஒரு எட்டு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் சூப்பராக இருக்கும். ரூப் ஏசியோட ஏசி ஒர்க்கிங்.
டாடா ஜெஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி இருக்குது சார். ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இது டிஎன் டுவெண்ட்டி ஒன்று ஒன்று இருக்குது, டிஎன் ஜீரோ ஒன்று ஒன்று இருக்குது. ரெண்டு வண்டி இருக்குது. பதினெட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மூணு owner, F C live, insurance live. Customer price மூணே கால் ரூபா. நேரில் வாங்க, நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஸ்விஃப்ட் டிசைர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு Z I top model, A C power steering power window air bag ஏபிஎஸோட வந்துடும். ஒரு அலாய் வீல்ஸு, டீசல் வண்டி. மைலேஜ்லாம் உங்களுக்கு தெரியும், இருபது தாராளமாக கிடைக்கும். வெறும் மூணு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். அது கூட பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். வண்டி பாருங்கள், ஒரு தெளிவான வண்டி. டீசல் வண்டி வேணுன்றவங்க பார்த்து எடுத்துங்க. இன்றைக்கி டீசல் வண்டி ரேரு, அதுவும் ஜெட்ஐ டாப் மாடல், பதிமூணு model, F C live, insurance live. Arcot bypass Bala கார்ஸ்ன்னு சொன்னால் நம்ம ஆஃபீஸ் அண்ணே உங்களுக்கு பஸ் நிற்கும், டென்ஷனே வேண்டாம். ஜைலோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு owner, A C power steering power window வந்துடும். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. என்னோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்கும் பாருங்கள். கஸ்டமர் மூணே கால் ரூபா கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். டாடா விஸ்டா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, single owner, V X top model, A C power steering power window வந்துடும். F C live, insurance live, T N twenty five நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர் வண்டி. வண்டி பாருங்கள், ரெண்டே கால் ரூபா கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம். பெயிண்ட்டு டச்சப் மட்டும் ஒரு பீஸ் பண்ணணும். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா அதையும் நான் கஸ்டமர்கிட்ட பேசி பெயிண்ட் கூட பண்ணி கொடுத்துடலாம் சார். ஒரே ஓனர் வண்டி. டாடா ஜெஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஓனர் பார்த்தீங்கன்னா second owner, A C power steering power விண்டோட வந்துடும். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. மூணு ஐம்பது கேட்டுங்கிறாங்க. இதுவும் நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ரெடி பண்ணிங்க, லோன் ஆப்ஷன் இருக்குது. டாடா இண்டிகா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு, ஓனர் பார்த்தீங்கன்னா second owner, T D I engine, F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி. மிஸ் பண்ணாதீங்க. வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம் சார். இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணிட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். அந்த பாருங்க, ஆற்காடு பைபாஸ் பாலா காசுனாலும் நம்ம ஆஃபீஸ் ஆண்டி பஸ்ஸு நிற்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துனே இருக்கும். நன்றி, வணக்கம்.